வாங்க அன்பு மிதுன ராசி நேயர்களே, கால புருஷ சக்கரத்தில் மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு எப்பொழுதுமே ராசியின் அதிபதியாக புதன் இருக்கிறார். அவர் மட்டுமில்லாமல் உங்களுக்கு எப்பொழுதுமே மகாவிஷ்ணுவின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மிதுன ராசிக்கான அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். மிதுனத்தை பொறுத்தவரை நட்சத்திரம் என்று பார்த்தால் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலைகள் என்று பார்த்தால் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய், உங்கள் ராசியின் அதிபதியான புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்னங்கிறது எல்லாமே எல்லாம் இங்க எல்லாமே வந்து விரிவாகவும் விவரமாகவும் பார்க்கலாம். இதே போல இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பொது பலன்களை பொறுத்தவரை இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எடுத்த காரியத்தை கண்டிப்பா முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனதில் இருந்துட்டே இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை கண்டிப்பா முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாம எந்த காரியத்தை எடுத்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோட பண்ண வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையோட பண்றது மட்டும் இல்லாம கொஞ்சம் கவனத்தை இந்த காரியத்துல எந்த காரியம் எடுத்தாலும் அதுல கவனத்தை செலுத்துங்க. அந்த கவனம் அது உங்க வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து தரப்போகுது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களோட இனிமையான பேச்சு மற்றும் சாதுரியமான நடவடிக்கையின் காரணமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு உரித்தான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னப்போ உங்களோட சாதுரியமான பேச்சு திறமை, பேச்சு திறமையினால தான் நீங்க பல்வேறு வகையான விஷயங்கள்ல வெல்ல போறீங்க. அது மட்டும் இல்லாம தடைகள் தாமதங்களை உடைச்சிட்டு மேலே வர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்படி சாதகமான காரியங்கள் காரணங்கள் அதிகமாக இருந்ததுனால அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கையில இந்த கால நேரத்துல ஏற்றத்தை தரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தொடங்குற காரியங்கள்ல வாரத்தோட தொடக்க பகுதியில வந்து சிறு தடைகள் தடுமாற்றங்கள் இருக்கலாம். ஆனா பார்த்தீங்கன்னா வாரத்தோட முடிவு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடைகள் தடுமாற்றங்கள் தாமதங்கள் எல்லாமே எங்க இருந்ததுன்னு தெரியாம அளவுக்கு வந்து உங்களை விட்டு வெளியே போக போது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்களை தாண்டி நீங்க ஒரு செயல்ல வெற்றி பெற போற வெற்றி வீரரா இந்த கால நேரத்துல இருக்க போறீங்க. அடுத்தவர்கள் பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா தலையிடாம இருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும். நீங்க நல்லதுன்னு போயிட்டு அவங்க பிரச்சனையில வந்து தலையிட்டாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகமான விஷயங்களையே தான் தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதனால எந்த விஷயத்துல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செயல்படுங்க. அப்படி யோசிச்சு செயல்படுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள்ல இருந்து கொஞ்சம் குறையும். இல்லைன்னா அந்த தடைகள் தாமதம் உங்களுக்கு முற்றிலும் விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
தொழில் வியாபாரம் இதுவரை இருந்த மந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா மாறி வழக்கம் போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் வருமானங்களும் லாபங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்துல ரொம்பவே அதிகமா இருக்கு. தொழிலை பொறுத்தவரை வாரத்தோட தொடக்கத்துல மந்த நிலைகள் இருந்தாலும் முடிவு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அதே போல நன்மைகளும் சிறப்பா இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம். இப்போ நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களா இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையா இருந்தாலும் முழு கவனத்தோட செய்யுங்க. அப்படி முழு கவனத்தோட செய்யறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதுல ஏற்றங்களும் நன்மைகளும் நிறைய கிடைக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரியம் இருந்தாலும் இந்த கால நேரத்துல நீங்க வந்து முழு கவனத்தோட ஈடுபட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கவங்களுக்கு இந்த கால நேரத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இப்படி அனுசரிச்சு போறப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் நல்லதும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சரி, எல்லாருமே கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டியது இந்த கால நேரத்துல ரொம்பவே அவசியமா இருக்கு. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த இடைவேளைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலக போகுது. இது எல்லாமே விலகிறது மட்டும் இல்லாம உங்களோட அன்பும் பாசம் பண்பும் நேசம் இதெல்லாமே அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பிள்ளைகள் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு எதிர்காலங்கள் எப்படி இருக்க போது, அந்த எதிர்காலத்துக்கு நம்ம என்னென்ன நன்மைகள் செய்யலாம், என்னென்ன ஏற்றங்கள் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனதுல ஓடிட்டே இருக்கும். இந்த எண்ணமானது உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை பயக்கும் விதமா அமைய போகுது. அது மட்டும் இல்லாம உங்க பிள்ளைகளோட ஏற்றத்துக்கும் இது வந்து முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தை செஞ்சாலும் கவனத்தோட செய்யறது மட்டும் இல்லாம கொஞ்சம் திட்டமிட்டு செய்யுங்க. இப்படி திட்டமிட்டு செய்யறப்போ அந்த காரியம் வெற்றி பெறது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்ததோட அதிகமான நன்மைகளையும் ஏற்றங்களையும் தரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரம் சிறப்பா இருக்கு, ஆண்களை விட சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதற்கு நீங்க கொஞ்சம் நன்மை பயக்கும் விதமா கொஞ்சம் எல்லாத்தையுமே திட்டமிட்டு செய்யுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி பெண்களுக்கு இருக்க நேரத்துல கலை கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் பணம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் தாமதங்கள் இருந்துகிட்டே இருந்தாலும் ஆனாலும் பாத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான தடைகள் தாமதங்களும் நீங்கிட்டு உங்களுக்கு நன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உங்கள் பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் பண வரத்து கொஞ்சம் இந்த கால நேரத்துல கொஞ்சம் தட்டுப்பாடுகள் இருக்கலாம். அதே போல தாமதங்களும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால அதற்கு கொஞ்சம் அதிகமான கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது உங்களுக்கு அவசியமா இருக்கு. அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதனால அந்த மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிற நேரத்துல உங்களுக்கு சாதகமான பலன்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, பணி உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல உங்களோட மேலிடத்துக்கு உங்களோட நல்ல பேர் வந்து கிடைக்க போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் அரசியல் பயணத்திலையும் இது வந்து ஒரு முக்கியமான கால நேரமா பார்க்கப்படுது.
மாணவர்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வரைக்கும் எத்தனை மடங்கு ட்ரை பண்ணாலும் சரி வந்து அதில் ஒரு நன்மையே நடந்திருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதற்கு மேலே வந்து நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. அந்த கூடுதல் கவனமானது உங்கள் வாழ்க்கையில மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மதிப்பெண்களையும் பெற்றுத்தரும். எந்த வேலையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் முழு மூச்சுடன் ஈடுபட வேண்டும். பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு நீங்கள் முழு மூச்சுடன் ஈடுபட வேண்டிய காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் எந்த அளவுக்கு முழு முயற்சியோட ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகளும் நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த கால நேரத்தில் பார்க்கலாம். உங்கள் ராசியின் அதிபதியான புதன் மற்றும் விஷ்ணுவின் அருள் இந்த காலத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக பெருமாள் அல்லது ராமரை நீங்கள் வணங்கலாம் இந்த கால நேரத்தில். அப்படி வணங்கும் போது உங்கள் குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் நீங்குவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் நல்லதும் நிறைய நடக்க போகுதுங்க இந்த கால நேரத்தில். உங்கள் ஆரோக்கியம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் வந்து இப்போ மேம்பட போகுது. உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவின் அருள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் முழுசா இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளையோ ராமரையோ அல்லது விஷ்ணுவின் அவதாரங்களை நீங்க வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்துல கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து பரிகாரங்கள் உங்களுக்கு எளிமையானதா இருக்க வேலையில அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை நாம் முதலா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதம். மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதத்தை பொறுத்தவரை இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த எல்லா காரியத்தையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமா முடிப்பீங்க. எடுத்த எல்லா காரியத்தையும் வெற்றிகரமா முடிக்கிறதுனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி வீரராக உங்க நண்பர்கள், குடும்பத்தார் இல்லை வேலை செய்யற இடத்துல வந்து பார்க்கப்படுவீங்க. அதெல்லாம் வந்து அதுக்கு கொஞ்சம் கடின உழைப்பை போடுங்க. கடின உழைப்பை போடுறதுனால வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்துல அதிகமா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பண உதவிகள் இல்லை பண வரத்து எல்லாமே உங்களுக்கு வீடு தேடி வந்து சேரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பண விஷயத்துல இந்த கால நேரத்துல உங்களுக்கு எந்த வகையான கஷ்டங்களும் இருக்காது. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமாவோ இல்லை மற்ற வகையில் இருக்க பணமாவோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தின் மூலமாக நன்மைகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்க போகுது. எதிர்பாலினத்தின் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுனால உங்கள் நன்மைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுதுன்னா உங்கள் முக்கியமான நபர்கள், அதாவது உங்கள் நண்பர்கள், உறவினரால் நிறைய நன்மைகள் இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து வராரு. சுக்கிரன் சஞ்சாரத்தால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் சஞ்சாரம் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து அதிகரிக்கும். சுக்கிரன் வந்துட்டாரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் அதிகமாக இருக்கும். அதனால பண வரத்து மட்டும் இல்லாம பண வரத்தின் மூலமா நன்மைகள் அதிகமா இந்த கால நேரத்துல கிடைக்க போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் கடைசியா முடியறதுக்கான தாமதங்கள் இருக்கலாம். ஆனா தாமதங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காரியம் காரணங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்துல சிறப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க புத்தி சாதுரியம் மற்றும் புத்தி கூர்மையால தான் நீங்க வெற்றிகளை அடைய போறீங்க. வெற்றிகளை அடையிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு வெற்றிகளுக்கு பல்வேறு நபர்கள் நன்மைகளும் செய்வாங்க. அதே போல உங்களோட புத்தி கூர்மை, உங்களோட பேச்சு திறமையால தான் இந்த கால நேரத்துல பல்வேறு காரியங்கள்ல வெற்றி பெற போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். நீங்க ஏதாவது பொருட்களை வந்து அனுப்புறப்ப, ஒரு பொருட்களை அனுப்புறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் அந்த பொருட்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்துறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை நீங்க செலுத்துறப்போ இது வர பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். எல்லா விஷயத்திலையும் இந்த கால நேரத்துல இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கள் தனியாக போயிட்டு உழைக்க வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிறு தடைகள், தாமதங்கள், இல்லை சில மன வருத்தங்கள் இது மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் வரப்போகுது. அதனால அந்த நன்மைகளுக்கும் ஏற்றங்களுக்கும் தகுந்த மாதிரி இப்போ வந்து உங்கள் உழைப்பையோ அதே போல் வந்து உங்கள் வீட்டில் இருக்க மற்ற விஷயங்களையோ வந்து நீங்கள் பண்ண வேண்டி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தை சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில மே ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக தரப்போகுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை. இந்த திருவாதிரைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். திருவாதிரையை பொறுத்தவரை இந்த காலம் வந்து ஒரு வேலையை செய்யும் போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா வந்து தானாவே அந்த வேலையில கூடுதல் கவனத்தை போடுவீங்க. அப்படி கூடுதல் கவனத்தை போடுறப்ப என்ன ஆகுனா அந்த வேலையை நீங்க சிறப்பா முடிப்பீங்க. அப்படி சிறப்பா முடிக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் இந்த கால நேரத்துல அதிகரிக்க போகுது. இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு வீடு சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துக்கு அதிகமாக செலவுகள் செய்ய வேண்டி இருக்கலாம். அப்படி செலவுகள் செய்ய வேண்டியிருந்தாலும் அதுக்கான சேமிப்பையோ இல்லை அப்படி செலவுகள் செய்யறப்போ வந்து இது அத்தியாவசியமான செலவா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு. அதனால கொஞ்சம் அந்த செலவுகளை எல்லாமே திட்டமிட்டு செய்ய வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் கூடுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வரார். குரு வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொடர்புகளால மகிழ்ச்சி தருவதாக உங்களுக்கு அமைய போகுது. இதனால உங்க வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கும் சரி நன்மைகளும் ஏற்றங்களும் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. இதே போல வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க உடனுக்குடனேவும் உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இங்க நம்ம சொல்ற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்கள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப என்னங்கன்னா அந்த தடைகள் தாமதத்தோட வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்க முடியும். இல்லை அந்த தடைகள் தாமதத்திலிருந்து நீங்க விலகலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்க சொல்ற எளிமையான பரிகாரங்களை பண்றப்ப என்னங்கன்னா அந்த எளிமையான பரிகாரங்களின் மூலம் நீங்கள் வாழ்க்கையில கடவுளின் அருளை பெற்று மேன்மை அடைய போறீங்க. இதே போல வந்து நம்ம சேனலை தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.